குமாரே, உங்க அருணாக்குடிய போட்டோ எடுத்தே போடுங்க. அதுக்கப்புறம் நான் என் பிள்ளையோட அருணாக்குடிய காட்டுறேன், சரிங்களா? வாங்க தம்பி, வாங்க தம்பி. நைட் என்ன சாப்பாடு? இட்லிப்பா, இட்லி இட்லி. தள்ளு, ஏஞ்சி போங்கிட்டு. அப்புறம் கம்முன்னு உட்காரணும். ஆ, மாமாவா? மாமா லைவை விட்டு போயிட்டாரு. உட்கார், மூக்குட்டு வைக்கிறேன், காட்டு. ஏய் காட்டு. அடம் பிடிக்க கூடாது, சொல்றதான் கேட்கணும், சரியா? தள்ளி உட்கார், ஊதுறேன், ஊதி தரேன். இங்கே உட்கார், இங்கே உட்கார், அம்மா ஊதி தரேன். இங்கே உட்கார், அம்மா ஊதி தரேன். ம், உட்கார், அம்மா ஊதி தரேன். மாமாக்கு மாமா மாமா வெளியே போயிட்டார். மாமா அடுத்த லைவுக்கு வந்தாருன்னா மாமா ஃபோன் பண்ணுவார்ல, மாமாட்ட பேசிக்கலாம். ம், அது ஊத முடியாது, இது அம்மா ஊத்தட்டா? என்ன என்னடி இங்க பாரு, அது ஊத முடியாது சாமி. ம் ம் ம். Hi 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 Sivanandam, hi ஹாய்ப்பா ஹாய்ப்பா. புதுசாக லைவுக்கு வரவங்க தயவு செய்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. துபாய் ஓகே ஓகேப்பா ஓகேப்பா. சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைப்பா, இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். அந்த மச்சம் இருந்தால் எப்படியும் ஒரு ஐம்பது லட்சம் இருக்குமா? அடங்க அப்பா, ஏப்பா நீங்கள் வேற. குமார், உன் அம்மாவோட அருணா கொடைய ஃபோட்டோ ப்ளீஸ். அதான்ப்பா நானும் அந்த மாதிரி கேட்டுட்டேன். எப்படிலாம் கேட்கணுமோ அப்படியெல்லாம் கேட்டுட்டேன். இருந்தாலும் இந்த குமாருக்கு வந்துட்டு ஒரு அறிவுன்றதே இல்லை. தேவையில்லாத வா கமெண்ட் தான் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. எங்க இருந்து தான் இந்த மாதிரி லைவுக்கு வராங்களோ போ சாமி.
ஏன் அழுதுட்டு இருக்க? நான் எங்கப்பா அழுதுட்டு இருக்கேன்? இந்த குமார்னு ஒரு பையன் பாருங்களேன், லைவ்ல அருணாக்குடி பாப்பா அருணாக்குடி பாப்பா அருணாக்குடி. அந்த பையன் அருணாக்குடி போட்டது இல்லையாட்டுக்கு. அதனாலதான் மத்தவங்களோட குழந்தைங்களோட அருணாக்குடி கா காட்டு காட்டுன்னுட்டு இருக்காங்க. வேணா உங்க அம்மாட்ட போய் கேளுப்பா. உனக்கு போடலன்னா உங்க அம்மா போட்டிருப்பாங்கல்ல அருணாக்குடி. அந்த அருணாக்குடியை போய் கேளு. நல்லா போ, நல்லா அப்படியே அவுத்து விட்டு காமிப்பாங்க. நீ பாரு அருணாக்குடி போட்டோ என்ன போட்டோ, நீ நேர்லயே பார்க்கலாம் அருணாக்குடிய. ம் ஆமா சாமி. ஏன் அழுதுட்டு இருக்கான் அவன்? அப்படிதான்ப்பா. என்னப்பா ஆச்சா? ஆச்சுன்னா போ. ம். ஐயோ செல்லா குட்டிடா, தங்க குட்டிடா. ஆ ஆச்சு ஆச்சு ஆச்சு. சேட்டை ரொம்ப கடுமையா பண்ண முடியல. ஆமாங்க, உங்களோட சேட்டை ரொம்ப தாங்க முடியாதுதான். ரொம்ப அடம் பண்ணுவாங்க. நைட்ல எல்லாம் ஏஞ்சி உட்காந்துட்டு கத்திட்டே இருப்பான், தூங்க விட மாட்டான். இவனுக்கு தூக்கம் வர நேரத்துல நம்மளுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. நம்ம நல்லா தூங்கணும்னு நினைக்கிறோமோ அப்ப இவன் விளையாண்டுட்டு இருக்கிறான். என்னதான் பண்றதோ. ஐயோ பாருங்க சத்தத்தை பாத்தீங்களா? சூப்பர்ப்பா சூப்பர். நல்ல கேள்விதான் நீங்களும் கேக்குறீங்க. கேளுங்க கேளுங்க. ஆ ஆ இப்ப அந்த பயலுக்கு, இந்த குமார் பயலுக்கு எப்படிதான் கேட்டாலும் உரைக்கவே மாட்டேங்குதுங்க. இப்போ இந்த கேள்விக்கெல்லாம் செவனேன்னு அவன் இதுக்கப்புறம் அந்த மாதிரி வார்த்தையே கேட்கக்கூடாது. ஆனா அந்த பையன் பாரேன் மறுபடியும் அதே தான் பேசுவாங்க. வேணா பாருங்களேன். குற்றாலம் வந்திருக்கியா? நான் குற்றாலம் அதெல்லாம் எங்க இருக்குன்னே தெரியாதுங்க. நானா வந்ததில்ல எங்கேயும்.